இந்த நாட்டில் பெண்கள் டிவோர்ஸ் ஆகிறதுக்கு முக்கால்வாசி காரணமே அவங்கவுங்க அம்மா தாங்க. நல்லா யோசிச்சு பாருங்கள். கணவன் மனைவி பிரச்சனைக்குள்ளே மூணாவது நபர் உள்ளே வந்தாலே லைஃப் முடிஞ்சுங்க. கணவன் மனைவி சண்டையா, அழகாக நீங்களே 10 நிமிஷம் உட்காந்து பேசுனீங்கனாலே அந்த பிரச்சனையை அழகாக சால்வ் பண்ணலாங்க. அதை விட்டுட்டு பொண்ணு போய் பொண்ணோட அம்மாட்ட சொல்கிறது, பையன் போய் பையனோட அம்மாட்ட சொல்கிறது, இந்த ரெண்டு அம்மாக்களும் சேர்ந்து உங்கள் லைஃப்பை கேள்விக்குறியாக தான் ஆக்குறாங்க. அவங்கெல்லாம் சேர்த்து வைக்க மாட்டாங்க. பொண்ணோட அம்மா என்ன பண்ணுறாங்க, அவன் எப்படி என் பொண்ணை அடிக்கலாம், உன்னை வளர்க்க தெரிஞ்ச எனக்கு காலம் ஃபுல்லாக எனக்கு சோறு போட தெரியாதா, வா நான் பார்த்துக்கிறேன், டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணு அப்படிங்கிறது. பையனோட அம்மா என்ன சொல்கிறது, அவன் இல்லைன்னா இன்னொருத்தி வாடா வேறு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணி ரெண்டு பேர் வாழ்க்கையும் நாசம் பண்ணிடுறாங்க. இதுதான் நடக்குது. தயவுசெய்து உங்கள் பிரச்சனையை நீங்களே சால்வ் பண்ண பாருங்கள். அந்த 4 வீட்டுக்குள்ளே நடக்கிற பிரச்சனையை ரோட்டுக்கு கொண்டு போனீங்கன்னா உங்கள் லைஃப் அவ்வளோதான், முடிச்சு. என்ன பிரச்சனையாக இருந்தாலும் 10 நிமிஷம் உட்காந்து பேசி பாருங்கள். எல்லா பிரச்சனையும் அழகாக சால்வ் பண்ணலாம். நல்லா யோசிச்சு பாருங்கள். உங்கள் ரெண்டு பேரும் நீங்கள் பிரியறதுக்கு காரணம் யாராவது ஒருத்தவங்களா தான் இருப்பாங்க. நீங்கள் ரெண்டு பேராக இருக்க மாட்டீங்க. உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே சண்டையாக தான் இருக்கும். ஆனால் பிரித்து வைக்கிறது வேறு யாராவோ தான் இருப்பாங்க. நல்லா திங்க் பண்ணி பாருங்கள், நம்ம எதில் தப்பு பண்ணுறோம் அப்படின்னு. தயவுசெய்து நீங்களாக விருப்பப்பட்டு தேர்ந்தெடுத்துக்கிட்ட வாழ்க்கையை இன்னொருத்தவங்க கையில் கொடுக்காதீங்க. எதுக்கு இன்னொருத்தவங்க கையில் கொடுத்து பிரியணும்? அது நீங்களே 10 நிமிஷம் உட்காந்து பேசினாலே அந்த வாழ்க்கையை அழகாக வாழ்ந்துட்டு போகலாமே. அனுபவத்தில் சொல்கிறேன், கேட்டுக்கங்க.